உண்மையான டெய்லி விலாஸ்க்கு உங்களை வரவேற்கிறேன். ஆமாங்க, நம்ம வாழ்க்கையில நிறைய வேளையில ஆண்டவர்கிட்ட நிறைய குறை சொல்லியிருக்கோம். எனக்கு இது தேவை, எனக்கு வேணும் அப்படின்னு ஆண்டவர்கிட்ட ஜெபம் செஞ்சிருக்கோம். ஆண்டவரே, இந்த காரியங்கள்லாம் எப்போ மாறப்போகுது, இந்த கஷ்டங்கள் பாரங்கள் எல்லாமே நம்ம ஆண்டவர்கிட்ட சொல்றோம். ஆனா நீங்க இது எல்லா காரியத்தோட மேல நீங்க ஆண்டவருக்கு நன்றி சொல்றீங்களா? நிறைய வேளையில நம்ம ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும் போது ஒரு ப்ரேயர்ல நம்ம நன்றி சொல்ல மறந்துடுறோம். நம்முடைய காரியங்களும் நம்மளுடைய மனஸ்தாபங்களும் தான் அதிகமா ஆண்டவர்கிட்ட சொல்றோம். என்ன தேவைகளோ அதுதான் ஆண்டவர்கிட்ட நீங்க கேட்குறீங்க. ஆனா ஏன் முதல்ல எடுத்தோன்னே நம்ம ஆண்டவருக்கு நன்றி சொல்ல மாட்டேங்கிறோம்? இந்த நாள் நீங்க எனக்கு கொடுத்தீங்களா, அதுக்காக நன்றி ஆண்டவரே அப்படின்னு ஏன் நம்மளால சொல்ல முடியல? ஏன்னா ஒரு நாள்ல அடுத்த நாள் நம்ம காண்றதே ஆண்டவருடைய கிருபை தானேங்க. ஏன் நம்மளால ஒவ்வொரு நாளுக்கும் நன்றி சொல்ல முடியாம போயிடுது? அதுதான் ரெண்டு கொரிந்தியர் ஒண்ணு பத்துல சொல்லப்படுது, அவர் எங்களை தப்புவித்தார், இப்பொழுதும் தப்புவிக்கிறார், இன்னும் தப்புவிப்பார். இதுதாங்க நம்ம வாழ்க்கையிலையும் இது ஒரு ஜெபமா நம்ம ஆண்டவர்கிட்ட இந்த வசனத்தை வச்சு ஜெபிக்கணும். ஆண்டவர் இவ்வளோ நாள் என்னை தப்பு வித்தாரு, எல்லா பிரச்சனைகளும் என் வாழ்க்கையில வந்தாலும் அதுல இருந்து அழகா என்னை தப்பு வித்தாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவருக்கு நம்ம நன்றி சொல்ல பழகலாம். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.